நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு டவுட், இது நம்ம சேனலான்னு. இதுவும் நம்ம சேனல் தான். ஓகேவா MG Squad? இப்போ வீடியோ பாருங்க. கிட்டத்தட்ட 350 வருஷத்துக்கு முன்னாடி வெள்ளைக்காரங்க திருச்செந்தூர் கோவிலை ஆக்கிரமிச்சிட்டாங்க, தாக்கி கண்ட்ரோல் எடுத்துட்டாங்கன்னு சொன்னா உங்களால் நம்ப முடியுமா? பிடிச்சது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய முருகன் சிலைய அங்கேருந்து கடத்தி கடல் வழியா கொண்டு போயிருக்காங்க அப்படின்லாம் சொன்னா உங்களால் நம்ப முடியுமா? இருக்கிறதுலயே கிரேசியான ஸ்டோரிஸ் வந்து நம்ம ஊர்கிட்ட தான் இருக்குது. ஆனால் அதை நம்ம பெருசாக கண்டுக்கிறது இல்லை. இன்னைக்கு வீடியோவில் நான் உங்ககிட்ட சொல்ல போறது, வெள்ளைக்காரங்க வெள்ளைக்காரங்கன்னு சொல்றப்ப நம்ம பிரிட்டிஷர்ஸை யோசிப்போம். அவங்க வர்றதுக்கு முன்னாடி இருந்த டச் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நெதர்லாண்ட்ஸ்லேருந்து வந்த வெள்ளைக்காரங்களுக்கும் போர்ச்சுகீஸ்லேருந்து, அதாவது போர்ச்சுகல்லேருந்து வந்த போர்ச்சுகீஸ்க்கும் நடுவில் தமிழ்நாட்டில் நிறைய போர் நடந்திருக்குது. அதில் ஒரு முக்கியமான போர்க்களமாக திருச்செந்தூர் முருகன் கோவிலே ஏற்பட்டிருக்குது. அப்போ அந்த கோவிலுக்குள்ளே இருக்கிற ஏகப்பட்ட வைரங்களும் வைடூரியங்களும் தங்கங்களும் வந்து சூறையாடப்பட்டிருக்குது. இன்னைக்கு வரைக்கும் அங்கே பார்த்தீங்கன்னா கோவிலுக்குள்ளே அந்த வெள்ளைக்காரங்க அடிச்சுட்டு போன கொள்ளையில் வந்து ஏதாவது மிச்சம் மீதி இருந்தால் எடுத்துட மாட்டோமான்னு யோசிக்கிற மக்களும் இருந்துட்டு இருக்காங்க. இவ்வளவு சொல்லப்படக்கூடிய சிறப்பு மிக்க முருகன் ஸ்தலமான இந்த திருச்செந்தூர் முருகன் கோவிலில் வெள்ளைக்காரங்க வந்தது எப்படி? கிட்டத்தட்ட 500 வெள்ளைக்காரங்க வந்து கம்ப்ளீட்டாக கண்ட்ரோல் எடுத்திருக்காங்க, கோவிலுக்குள்ளே ஸ்டே பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் யாரு, எதுக்கு இதை பண்ணாங்க, அங்கே இருக்கிற முருகன் கோவிலை எப்படி திருடி கொண்டு போனாங்க, எப்படி மறுபடியும் முருகன் கோவிலுக்குள்ள வந்து இப்போ ஒரு சிலை இருக்குது, அந்த முருகன் தான் முதல்ல இருந்து இருக்காரா, இந்த மாதிரி நிறைய கேள்வி உங்களுக்கு இருக்கும்ல. அந்த கேள்விகள் எல்லாத்தையுமே இன்னைக்கு வீடியோவில் நான் உங்ககிட்ட டீட்டெயில்டாக சொல்ல போறேன். முதல்ல இருந்தே சொல்ல ஆரம்பிக்கிறேன். திருச்செந்தூர்ல இருக்கக்கூடிய முருகன் கோவில் வந்து ரொம்ப ஸ்பெஷலான கோவிலாக வந்து முருக பக்தர்னால பார்க்கப்படும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கடல் கரையில் இருக்கக்கூடிய ஒரே முருகன் கோவில் வந்து அறுபடை வீடுகளில் திருச்செந்தூர் முருகன் கோவில் மட்டும்தான். வீட்டில் பார்த்தீங்கன்னா அதனால தான் எப்போவுமே அப்பா அம்மா வந்து டூர் அது இதுன்னு சொல்லி அது எப்படியாவது வீட்டில் சின்ன வயசில் கூப்பிட்டு போயிடுவாங்க. எனக்கெல்லாம் வந்து அடிக்கடி அங்கே மொட்டை போட்டிருக்காங்க. இவ்வளோ சொல்லப்பட திருச்செந்தூர் முருகன் கோவில் வந்து எத்தனை வருஷமாக இருக்குது அப்படின்னு நம்ம சர்ச் பண்ணி பார்த்தோம்னா, earliest records of Tiruchendur Murugan கோவில் வந்து சங்கம் லிட்ரேச்சர்லேயே இருக்குது. Which means at least 2000 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து இந்த முருகன் கோவில் வந்து அங்கே இருந்துட்டு இருக்குது. ரொம்ப வருஷமா பாண்டியர்களும் சேரர்களும் வந்து ஏகப்பட்ட ஃபண்ட் டொனேஷன்ஸ் எல்லாத்தையுமே வந்து கோவிலில் கொடுத்து பராமரிச்சுட்டு தான் வந்துட்டு இருந்திருக்காங்க. எல்லாமே பேரலாக கரெக்டாக போயிட்டு இருக்கப்போ 525 வருஷத்துக்கு முன்னாடி கதை வந்து புதுசாக ஆரம்பிக்குது. எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போர்ச்சுகீஸ் இந்தியாவில் வந்து கால் வைக்கிறாங்க. வாஸ்கோடகாமா கோவாவில் வந்து இறங்குறாரு. இது பிரிட்டிஷர்ஸ் வந்து இன்னும் இந்தியாவுக்கு வர்றதுக்கு கிட்டத்தட்ட 200 வருஷத்துக்கு முன்னாடி, ஓகே, அட்லீஸ்ட் 100 இயர்ஸ்க்கு முன்னாடி. போர்ச்சுகீஸ் வந்து 526 இயர்ஸ்க்கு முன்னாடி வாஸ்கோடகாமா வந்து கோவாவில் கால் வைக்கிறாரு. அதுக்கப்புறம் அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா இந்தியா ஃபுல்லாகவே, சவுத் இந்தியா ஃபுல்லாகவே வந்து பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. முதல்ல போர்ச்சுகீஸ் தான் இந்தியாவில் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதில் அவங்க மெயினாக வந்து பண்ண ஆரம்பிச்ச பிஸ்னஸ் வந்து மயிலாப்பூரில் வந்து நிறைய பிஸ்னஸஸ்லாம் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்போ அங்கே ஒரு கோவில் கூட கட்டினாங்க, ஒரு மாதா கோவில் கட்டினாங்க. அந்த ஒரு பர்டிகுலர் கிறிஸ்டியன் கோவில் எதுன்னு பார்த்தீங்கன்னா சாந்தோம் சர்ச். ஸோ அந்த சாந்தோம் சர்ச் வந்து போர்ட்டுகீஸ் கட்டி வைக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே நாகப்பட்டினம் போகிறாங்க. அண்ட் சவுத் அந்த கோஸ்டல் ஏரியா ஃபுல்லாக, கோரமண்டல் கோஸ்ட் ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இவங்க 1500s ஃபுல்லாக தமிழ்நாட்டை டாமினேட் பண்ணிருக்கப்போ 1600ஸ்ல கொஞ்சம் கொஞ்சமாக டச் வந்து பிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. டச் வந்து புலிக்கட்டில் வந்து இறங்குறாங்க. சட்ராஸ் ஃபோர்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்மளே ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி விளாக்லாம் பண்ணியிருக்கோம், அந்த தமிழ்நாடு கோஸ்டல் ஏரியா ஃபுல்லாக போனப்போ. ஸோ அங்கே டச் வராங்க. டச் வந்து நெதர்லாண்ட்ஸ்லேருந்து வந்தவங்க. இன்னும் வெள்ளக்காரங்க, அதில் பிரிட்டிஷர்ஸ் நம்மளுக்கு தெரிஞ்ச ப்ராப்பர் வெள்ளக்காரங்க இன்னும் வரல. முதல்ல வந்து கம்ப்ளீட்டாக போர்ட்டுகீஸ் வந்து இந்த இடத்துல இருக்கிற பிஸ்னஸ் எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் டச் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போர்ட்டுகீஸ் எங்கெங்கே போகிறாங்களோ அந்த இடத்துலலாம் அவங்க டாமினேட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. போர்ட்டுகீஸுக்கும் டச்சுக்கும் நடுவில் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஸ்டிஃபான காம்படிஷன் இருக்குது. போர்ட்டுகீஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நாகப்பட்டினம், அதுக்கப்புறம் வந்து கன்னியாகுமரி ரீஜன்லலாம் வந்து டச்சுமே வந்து கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. நாகப்பட்டினத்தை பிடிச்சி முடிச்சதுக்கப்புறம் அடுத்து அவங்களுக்கு டார்கெட்டாக இருக்கிறது வந்து கன்னியாகுமரி, திருச்செந்தூர் சைட்லாம் பிடிக்கணுங்கிறப்போ இருக்கிறதுலேயே ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு இடம் எதுன்னு அவங்க யோசிக்கிறப்போ திருச்செந்தூர் அவங்க கண்ணுக்கு தென்படுது. ஸோ திருச்செந்தூருக்குள்ள புகுறணும்னு முடிவு பண்றாங்க. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, டச்சோட அந்த காலகட்டம் இருக்குல்ல, 640 650s அந்த காலகட்டங்களில் 600ஸ்ல வந்து டச்சு கிட்ட வந்து பயங்கரமாக ஆயுதங்கள் இருந்துச்சு. பிஸ்டல்லாம் அவங்க யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, கிரனேட்ஸ் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு ஃபோர்ட், ஒரு கோட்டை நீங்கள் கொடுத்துக்கிட்டீங்கன்னா அதை பாதுகாக்கிறதுல வந்து டச் வந்து எக்ஸ்பர்ட்ஸாக இருந்தாங்க. அப்போ வந்து போர்ட்டுகீஸ்க்கு டச்சுக்கும் பிரச்சனை இருக்கிறப்போ டச்சோட டாக்டிக்ஸே எப்படி இருக்குன்னா, ஒரு ஃபோர்ட்டை கண்ட்ரோல் எடுத்துடுறது, அதுக்கப்புறம் அங்கேருந்து கண்டிப்பாக போர்ட்டுகீஸ் அடிச்சுக்கிட்டே இருக்குது. அந்த மாதிரி இருக்கிற காலகட்டத்தில் அவங்க வந்து உலாந்தார் படை அப்படின்னு சொல்லிட்டு தமிழக மக்கள் வந்து அப்போ சொல்லியிருக்காங்க. உலாந்தார் படைனா டச்சு படை அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நான் சொல்ல போறது எல்லாமே வந்து திருச்செந்தூர் முருகன் கோயில் வரலாறு அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கல்யாண சுந்தரம் அவர்கள் எழுதின ஒரு புக்கில் இருந்து. உலாந்தார் படை அப்படிங்கிறவங்க வந்து 1645ல, ஓகேவா, 1645 நான் 1745, 1845, 1945, 2045 நெருங்கி போயிட்டு இருக்கோம். ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு 350 இயர்ஸ்க்கு முன்னாடி இருந்த உலாந்தார் படை, டச் படை வந்து திருச்செந்தூரை கண்ட்ரோல் எடுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா போர்ட்டுகீஸ் வந்து இந்த இடத்துல எல்லாம் பிஸ்னஸ் பயங்கரமாக பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பதிலுக்கு போர்ட்டுகீஸ்க்கும் டச்சுக்கும் இருக்கிற போரில் டச்சு வந்து இந்த இடத்த கண்ட்ரோல் எடுக்கணும்னு நினைக்கிறாங்க, நெதர்லாண்ட்ஸ் வெள்ளக்காரங்க. ஸோ அவங்க கண்ட்ரோல் எடுக்கணும்னு நினைக்கிறப்போ ஒரு கோட்டையிலிருந்து தாக்குறதுல எக்ஸ்பர்ட்ஸாக இருக்கிற டச்சு வந்து என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 1645ல, ஓகேவா, உலாந்தார் படை வந்து நாகப்பட்டினத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக திருச்செந்தூர் சைடு வர ஆரம்பிக்குது. அப்போது லோக்கலாக இருக்கக்கூடிய நாயக்கர் மன்னர்கள் இருந்துக்கிட்டு டச்சு படையினர்கிட்ட இல்லை இங்கே இருக்காதீங்க, கிளம்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ போர்ட்டுகீஸுக்கும் நாயக்கர்ஸுக்கும் ஒரு டீலிங் வேறு இருக்குது. ஸோ ரொம்ப முன்னாடியே வந்த போர்ட்டுகீஸ் படையினரும் நாயக்கர்ஸும் வந்து புதுசாக வர டச்சுக்கு வந்து இடம் கொடுக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணி 1648ல வந்து ஒரு பெரிய போர் மாதிரி வெடிக்குது. அதில் வந்து டச்சு படையினர் வந்து தமிழ்நாட்டிலேருந்து தப்பிச்சு இலங்கைக்கு ஓடி போயிடுறாங்க. ஸோ அங்கே போன டச்சு படை வீரர்கள் வந்து ஸ்ரீலங்காவில் மறுபடியும் ரீபில்ட் ஆகிட்டு 6 February 1649 Madan டேட்லாம் எப்படி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நான் சொன்ன மாதிரி டாக்டர் கல்யாண சுந்தரம் அவர்கள் எழுதின புக்கில் இருக்கிறது. நீங்கள் பார்த்தீங்கன்னா 6 February 1649 அப்போ மணப்பாடு பீச் வந்து திருச்செந்தூர் கிட்ட இருக்குது. அங்கே மறுபடியும் டச்சு படையினர் வந்து இறங்குறாங்க. இந்த தடவை வந்து அவங்க இறங்கக்கூடிய உலாந்தார் படை, நம்ம ஊர் மக்கள் வந்து இந்த டச்சு படையினர் வந்து உலாந்தார் படைன்னு சொல்கிறாங்க. வந்து இறங்குறாங்க வந்து 616 பீப்புள் வந்து உலாந்தார் படையினர் வந்து இறங்குறாங்க. அதில் 436 வந்து வலகரங்க, டச்சு நெதர்லாண்ட்ஸ்காரங்க. அது போக 180 வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கன்ஸ், அங்கே அவங்க சேர்த்த ஒரு ஆர்மி. ஸோ 616 பேர் வந்து இறங்குறாங்க. 20 February அன்னைக்கு திருச்செந்தூர் கோவிலுக்குள்ளே ஸ்டே பண்ணுறோம், நாங்கள் தங்குறதுக்கு ஒரு இடம் வேணும்னு சொல்லி உள்ளே போகிறாங்க. ஆனால் உள்ளே போனவங்க வெளியே வராமல் இருக்காங்க. ஊர் மக்கள் வந்து அது வரைக்கும் ரொம்ப வெகுவாக கும்பிட்டுட்டு இருக்கக்கூடிய முருகன் ஸ்தலமாக இருக்கக்கூடிய திருச்செந்தூருக்குள்ள டச்சு படையினர் போய் கண்ட்ரோல் எடுத்துடுறாங்க. யோசிச்சு பாருங்க, நம்ம சங்க தமிழ் லிட்ரேச்சரில் இருக்குன்னு சொல்கிறப்ப 2000 வருஷம் பழமையாக ப்ராபப்ளி திருச்செந்தூர் வரலாறு வந்து நம்ம எப்படி எடுத்து பார்த்தாலும் அங்கே திருச்செந்தூர் கோவில் இருந்திருக்குது. அத்தனை வருஷமாக அதுவும் ஒரு தமிழ் கடவுள் அப்படின்லாம் சொல்கிறப்ப அங்கே இருக்கிற மக்கள் வந்து ரொம்ப பக்தியாக இருக்கிறப்போ டச்சு படையினர் வந்து கம்ப்ளீட்டாக உள்ளே போய் கண்ட்ரோல் எடுத்துட்டாங்கிறது வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க நாயக்கர் மன்னர்கள் கிட்ட போய் இவங்களை கிளம்ப சொல்லுங்க, நீங்கள் தானே மன்னர், இவங்க என்ன பதிலுக்கு வந்து கோவிலுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு இருக்காங்க, கோவிலுக்குள்ளே பூஜை நடக்க விட மாட்டேங்கிறாங்க, கோவிலுக்குள்ளே ஆட்களை வர விட மாட்டேங்கிறாங்க, எல்லா பிரச்சனையும் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நாயக்கர்கள் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 22 February 1649 அன்னைக்கு, அதாவது இவங்க 6 February Manapad பீச்சில் வந்து இறங்குறாங்க. இவங்களோட பிளானே வந்து திருச்செந்தூர் கோவிலை கண்ட்ரோல் எடுக்கணும் தான். அது ஒரு அரண் மாதிரி இருக்கும், கடலுக்கிட்ட இருக்குல்ல. ஸோ அதை கண்ட்ரோல் எடுத்துட்டு போர்ச்சுகீஸ் அந்த இடத்துல டாமினேட் பண்ணக்கூடாது, கடல் வந்து இவங்க தான் டச்சு தான் டாமினேட் பண்ணுங்கிறத அவங்களோட கோல். ஸோ அது நடந்த அந்த மாதம் முடிவிலே பார்த்தீங்கன்னா 22 February அன்னைக்கு நாயக்கர் மன்னர்கள் இருந்துக்கிட்டு போர்ச்சுகீஸ் இன்னமும் அவங்களுக்கு சப்போர்ட் இருக்காங்க. அப்போ இந்த திருச்செந்தூர் கோவிலுக்கு தூதுவர்கள் அனுப்புறாங்க. அனுப்பிச்சு நீங்கள் இங்கேருந்து கிளம்புங்க, இது உங்கள் கோவில் கிடையாது, நீங்கள் கிளம்பணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. இதை இவங்க சொல்லி அவங்க கிளம்பாம இருக்காங்க. 25 February அன்னைக்கு நாயக்கர்களும் மக்களுக்குள்ளே ஒரு புரட்சி வெடிக்குது. ஸோ மக்களே வந்து ஒன்றா சேர்ந்து பார்த்தீங்கன்னா 4 யானை, 50 குதிரை அண்ட் 500 மக்கள். ஓகேவா? இதில் வந்து மக்கள்னு சொல்கிறப்ப வெறும் பொதுமக்கள் கிடையாது, இதில் நாயக்கரோட படையும் இருக்காங்க. இவங்க எல்லாரும் ஒன்றா சேர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 25 February அன்னைக்கு கோவில் முன்னாடி வந்து ஒரு மிகப்பெரிய போர் நடக்குது. 616 பேர் உள்ளே இருக்காங்க. இவங்க யானை, ஒரு 4 யானை, குதிரையில் வந்து படையினர் எல்லாம் சேர்த்து இங்கே ஒரு 500 பேர். அப்படி பார்த்தாலும் டச் படையினர் தான் நம்பர்ஸ் அதிகமாக இருக்காங்க. ஆனாலும் அங்கே ஒரு போர் வெடிக்குது. அதில் வந்து இவங்களுக்கும் காயம் ஏற்படுது, இவங்களுக்கும் காயம் ஏற்படுது. ஒரு மாதிரி அது ஒரு மிக்சட் ரியாக்ஷனாக இருக்குது. ஆனால் அவங்க கோவிலை விட்டு இன்னும் போகலை. ஸோ ஃபைனலி என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அடி பயங்கரமாக வாங்கிட்டாங்க. அப்போ அந்த ஸ்ரீலங்கா படையினர் வந்து அங்கே இருப்பாங்கல்ல, அவங்க வந்து இல்லை நம்ம இங்கேருந்து கிளம்பலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. 1 March 1649 அன்னைக்கு இதெல்லாம் முடிஞ்சு இன்னொரு ஒரு வாரத்தில் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கவர்னர் ஜெனரல் ஜோவான் மயூட்ஸ்யூஸ்கர் அப்படிங்கிறவர் தான் வந்து டச் ஈஸ்ட் இந்தியா கம்பெனியோட, அதாவது விஓசின்னு சொல்லுவாங்க அது அவங்களோட லாங்குவேஜில், பட் டச் ஈஸ்ட் இந்தியா கம்பெனிங்கிறவங்க தான் இங்கே இருக்கிற வணிகத்தெல்லாம் பார்த்துக்கிட்டாங்க, இந்த படையெல்லாம் மெயின்டைன் பண்ணிருந்தாங்க. அதோட கவர்னர் ஜெனரல் ஜோவான் இருந்துக்கிட்டு என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, நாயக்கர் மன்னர்கிட்ட வந்து ஒன்று சொல்கிறாங்க, நாங்கள் இந்த கோவிலை விட்டு கிளம்புறோம், ஆனால் நாங்கள் கோவிலை விட்டு கிளம்புறோம்னா நீங்கள் எங்களுக்கு இவ்வளோ பணம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு பேரம் பேசுகிறாங்க. அந்த பேரம் வந்து முன்ன பின்ன போயிட்டே இருக்கிறப்ப என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கோவிலில் இருக்கக்கூடிய மூலவர் சிலை இருக்கும்ல, அதை தூக்கிட்டு, முருகனோட மெயின் சிலை இருக்கும்ல, அதை தூக்கிட்டு அவங்க போட்டில் ஏற்றிட்டு இலங்கைக்கு கிளம்பி போயிடுறாங்க. இலங்கைக்கு கிளம்பி போனதுக்கப்புறம் முருகன் சிலை வந்து இங்கேருந்து காணும். யோசிச்சு பாருங்க, அது எப்படின்னாலும் அது வந்து ஒரு டீல் மேக் பண்ணுறதுக்கு ஒரு பெயிட் மாதிரி, உங்களுக்கு இவ்வளோ பணம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் திருப்பி முருகன் சிலை கொடுப்போம்னு சொல்லிட்டு லோக்கல் மக்கள் நம்பக்கூடிய முருகன் சிலை வந்து இல்லைன்னா மன்னர்களுக்கே ஒரு மெயின் கோவிலேருந்து சிலை போயிடுச்சுன்னா மன்னனுக்கே ஆபத்துங்கிற அளவுக்குலாம் மக்கள் யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மன்னன் மேலே நம்பிக்கையெல்லாம் போக ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி இங்கே வந்து ஒரு மாரல் டிஃபீட் இருக்கணும்னா அவங்க அங்கேருந்து, ஏன்னா ஒரு தாக்குதல், ஊர் மக்கள் வந்து கண்டினியூஸாக அப்போஸ் பண்ணிட்டே இருக்காங்க. யோசிச்சு பாருங்க, இது வரைக்கும் வந்து டச் படையினர் வந்து மயிலாப்பூரை பிடிச்சாச்சு, நாகப்பட்டினத்தை பிடிச்சாச்சு, இதெல்லாம் பிடிச்சிட்டு வந்த டச் படையினரால திருச்செந்தூர் கோயிலை பிடிக்க முடியல. ஏன்னா மக்கள் வந்து அவ்வளோ கிளர்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க, யாருமே சப்போர்ட்டுக்கு வர மாட்டேங்கிறாங்க, எப்படியுமே சப்போர்ட்டை ஜெயிக்க முடியல. ஸோ கோவிலில் இருக்கிற மெயின் மூலவர் சிலையை எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இப்படி எடுத்துட்டு போனதுக்கப்புறம் ஸ்ரீலங்காவுக்கு கொண்டு போயிடுறாங்க. அப்போ வடமலையப்ப பிள்ளை அப்படிங்கிற ஒருத்தர் வந்து 1650, ஓகேவா, இதெல்லாம் வந்து 1449 முடிஞ்சிருது, இங்கேருந்து சிலை போயிடுது. ஒரு வருஷத்துக்கு இங்கே சிலையே கிடையாது. அப்படி இருக்கிறப்போ வடமலையப்ப பிள்ளை அப்படிங்கிறவர் தான் வந்து இதெல்லாம் மெயின்டைன் பண்ணிருக்கிற ஒருத்தராக இருக்காரு. அவர் வந்து நாராயண முதலியார் அப்படிங்கிற ஒருத்தங்களோட ஹெல்ப்போட 4 பேரை வந்து இலங்கைக்கு டச்சு படையினர்கிட்ட வந்து பேரம் பேச அனுப்பிச்சு வைக்கிறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் கோவில்லேருந்து சாமி எடுத்துகிட்டு போயிட்டீங்க, நாங்கள் உங்களுக்கு பே கூட பண்ணுறோம், எங்களுக்கு திருப்பி எங்களோட சாமி சிலையை தாங்க அப்படின்னு சொல்லி அந்த நெகோசியேஷன்லாம் நடக்குது. ஃபைனலி பார்த்தீங்கன்னா 1651 வந்து அந்த முருகன் சிலை மறுபடியும் திருச்செந்தூருக்கு வந்து கோவிலுக்குள்ளே வைக்கப்படுது. இது வந்து டாக்டர் கல்யாண சுந்தரம் அவர்கள் எழுதின திருச்செந்தூர் முருகன் கோவில் வரலாறுல இருக்கக்கூடிய ஒரு ஸ்டோரி ஆஃப் how அந்த கோவிலில் இருக்கிற சிலை வந்து போயிட்டு திருப்பி எப்படி வந்துச்சுன்னு. இதுக்கு ஒரு அல்டர்னேட் ஸ்டோரியும் இருக்குது. அல்டர்னேட் ஸ்டோரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐம்பொன் சிலை, அந்த ஒரு சிலை வந்து கோவிலுக்குள்ளே இருந்திருக்குது. அண்ட் அஃப்கோர்ஸ் அவங்க வெள்ளைக்காரங்க இங்கே வந்தப்போ வந்தது வந்து இங்கே ஒன்றும் பெரிய சோஷியல் சர்வீஸ் பண்ணுறதுக்கெலாம் கிடையாது, நிறைய கொள்ளையடிச்சாங்க. கோவில்கள்லாம் வந்து நிறைய கொள்ளையடிக்கப்பட்டுச்சு. கோவில் மட்டும் கிடையாது, மக்கள், மனிதர்கள் எல்லாமே கொள்ளையடிக்கப்பட்டுச்சு. அப்போ அவங்க இங்கேருந்து நிறைய கொள்ளையடிச்சிட்டு போனாங்க. அப்படி கொள்ளையடிச்சிட்டு போனப்போ முருகன் சிலையை வந்து கடைசியில் அவங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அந்த முருகன் சிலையை அவங்க கடலுக்குள்ளே கொண்டு போயிட்டு இருக்கப்போ பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மழை, வெள்ளம் எல்லாமே அந்த பெரிய சுனாமி மாதிரி அலைகள்லாம் வர ஆரம்பிச்சிருக்குது. ஸோ அங்கே இருக்கிற மற்ற டச்சுக்காரங்களாம் இருந்துக்கிட்டு இந்த சிலையை எடுத்துகிட்டு வந்ததுனால தான் ஒரு வேளை இதெல்லாம் இருக்கும், நீங்கள் வந்து சிலையை தூக்கி கடலுக்குள்ளே போட்டுருங்கன்னு சொன்னாங்களாம். உடனே வந்து அவரும் கடலுக்குள்ளே தூக்கி போட்டாராம். யார்? ஜோவான் அப்படிங்கிற ஒரு கவர்னர் ஜெனரல். அதுக்கப்புறம் அந்த சிலை கடலுக்குள்ளே போனதுக்கப்புறம் வந்து அந்த கடல் வந்து கொஞ்சம் காமாயிடுச்சு, ஸ்ரீலங்காவுக்கு நிம்மதியாக போய் சேர்ந்துட்டாங்க. இப்போ வடமலையப்ப பிள்ளையோட கனவுல வந்து முருகன் வந்து சொல்கிறாரா, நீ கடலுக்குள்ளே போனேன்னா அங்கே வந்து ஒரு இடத்துல கழுகு வந்து தண்ணி மேலே சுற்றிட்டு இருக்கும், அந்த இடத்துக்குள்ளே குதிச்சிங்கன்னா என்னோட சிலை இருக்கும், எடுத்துகிட்டு வந்து கோவிலில் வச்சுருங்கன்னு சொன்னாங்களாம். ஸோ ஒரு வருஷமாக மக்கள் எல்லாருமே வந்து கோவிலில் கடவுளே இல்லைன்னு சொல்லி சோகமாக இருக்கிறப்போ இவங்க கடலுக்குள்ளே போய் இந்த சிலை வந்து ஒரு ஈகிள் ரொட்டேட் ஆகிட்டு இருக்குது, அதுக்கு கீழே வந்து இங்கே தான் சிலை இருக்கும்னு சொல்லி டைவ் அடித்து டைவர்ஸ் எல்லாம் வச்சு கொண்டு வந்து சிலை வந்து ரீஸ்டோர் பண்ணப்படுதுன்னு இன்னொரு ஒரு ஸ்டோரியும் இருக்குது. ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா எப்படி முருகன் சிலை மறுபடியும் கோவிலுக்கு வந்துச்சுங்கிற ஒரு பர்டிகுலர் கதை. பட் நம்ம வந்து ஜென்ரலாக ஹிஸ்ட்ரி பேசுகிறப்ப நம்ம அதிகமாக பிரிட்டிஷர்ஸை பற்றி பேசுவோம். பட் போர்ட்டுகீஸும் டச்சும் ஓகேவா, ரெண்டு வித்தியாசமான வெள்ளைக்காரங்க. நம்ம உடனே வெள்ளைக்காரங்கன்னு சொன்னால் ரிலேட் பண்ணாத வெள்ளைக்காரங்க வந்து தமிழ்நாட்டில் எவ்வளவு போர் பண்ணி பிரச்சனைலாம் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். இதுக்கப்புறம் ஃப்ரெஞ்சு வராங்க, அதுக்கப்புறம் பிரிட்டிஷர்ஸ் வராங்க. இவங்க எல்லாருமே வந்து இந்தியாவில் வேறு வேறு பகுதிகளை வந்து ஆட்சி செஞ்சுருக்காங்க. வேறு வேறுத்தங்க டாமினேட் பண்ணுறதுக்கு நம்ம ஊரை பிளே கிரவுண்டாக யூஸ் பண்ணியிருக்காங்க. இதுதான் வந்து நடந்த வரலாறு. இதில் இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த டச் இங்கே ஆட்சி செஞ்சுருக்காங்க. இவங்க இந்த கோவிலை வந்து பிடிச்ச கொஞ்சம் நாட்கள் இருக்குல்ல, அப்போ வந்து அவங்க கிட்ட இருக்கிற ஏகப்பட்ட லூட், இவங்கெல்லாம் கொள்ளையடிக்க வந்தவங்க தானே, ஓரளவுக்கு பிஸ்னஸை தாண்டி ஆட்சி கோவிலெல்லாம் பிடிச்சி வச்சுட்டு இருக்காங்க, லூட்டிங் தான். ஸோ அந்த லூட்டெல்லாம் வந்து கோவிலுக்குள்ளே பரி பண்ணி வச்சிருப்பாங்கிற ஒரு நம்பிக்கை வந்து இன்னமும் பார்த்தீங்கன்னா ஒரு அர்பன் லெஜெண்ட் மாதிரி சுற்றிட்டு இருக்குது. இப்பவும் திருச்செந்தூர் கோவிலுக்குள்ளே வந்து எங்கேயாவது ஒரு பொக்கிஷம் இருக்கும், ஒரு மிகப்பெரிய ஒரு புதையல் இருக்கும்னு நம்புற மக்களும் இருக்காங்க. அண்ட் இதில் வந்து ஒரு அண்டர் கிரவுண்ட் டனல் இருக்குது முருகன் கோவிலுக்கு கீழே, அது வந்து டைரெக்டாக கடலுக்குள்ளே போகும், அந்த வழியாக வந்து இந்த மிகப்பெரிய புதையல் இருக்கலாம்னு சொல்லி நம்பக்கூடியவங்களும் இருக்காங்க. திருச்செந்தூர் பற்றி ஒரு விஷயம் ரீசெண்ட் டைம்ஸ்லாம் நம்ம பேசணும்னா, சுனாமி வந்தப்போ பல இடங்கள் அதை சுற்றி வந்து டேமேஜ் ஆனாலும் திருச்செந்தூர் முருகன் கோவில் மட்டுமே வந்து டேமேஜ் ஆகாமல் அந்த இடத்துல 2004 சுனாமி வந்தப்போ தண்ணி வந்து உள்வாங்கிடுச்சு. எல்லா இடத்துலையும் தண்ணி உள்வாங்கி மிகப்பெரிய அலையாக வர்றப்போ அந்த கோவில் மேலே எந்த சுனாமி தாக்குதலும் நடக்கல. இப்போ வரைக்குமே அங்கே இருக்கிற முருக பக்தர்களோட நம்பிக்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த திருச்செந்தூர் முருகன் கோவில் வந்து எந்த ஒரு மேசிவான கலாமிட்டியுமே வந்து தாக்காதுங்கிறது வந்து அங்கே இருக்கக்கூடிய பக்தர்களோட மிகப்பெரிய நம்பிக்கையாக இருந்துட்டு இருக்குது. அண்ட் இது வந்து நான் ரொம்ப ரேண்டமாக ஏதோ வாசிச்சுட்டு இருக்கப்போ ஒவ்வொன்றா தேடி போய் திடீர்னு டச்சு வந்து இங்கே இருந்தாங்கன்னு கேட்குறப்ப ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சுன்னு உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். நீங்கள் இந்த மாதிரி திருச்செந்தூர் கோவிலை பற்றி ஆர் ஜென்ரலாகவே உங்கள் ஊரில் இருக்கிற ஏதாவது ஒரு கோவிலையோ மசூதியோ ஒரு சர்ச்சையோ பற்றி ஏதாவது ஒன்று இன்ட்ரெஸ்டிங்காக தெரிஞ்சிச்சுன்னா அது என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். எனக்கு இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கப்போ திடீர்னு சாந்தோம் சர்ச் எப்படி வந்துச்சுன்னு போர்ச்சுகீஸ் மூலியமாக இங்கே வந்திருக்குன்னு பார்க்குறதெல்லாம் கொஞ்சம் எக்ஸைட்டிங்காக இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி உங்கள் ஊரில் ஒரு சின்ன ஒரு விஷயம் நம்ம அடிக்கடி ரொம்ப காமனாக பார்க்கக்கூடிய ஒரு கோவிலாக இருக்கும், மசூதியாக இருக்கும், ஆர் ஒரு சர்ச்சாக இருக்கும். ஆனால் அதுக்கு பின்னாடி ஹிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். இந்த கதை பார்த்துட்டு இருக்கப்பமே காயல்பட்டினத்தை பற்றி கொஞ்சம் பார்க்க முடிஞ்சுச்சு. திருச்செந்தூர் கிட்ட இருக்கக்கூடிய இன்னொரு ஒரு ஊர் காயல்பட்டினத்தில் பார்த்தீங்கன்னா இஸ்லாம் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே பல வருஷத்துக்கு முன்னாடி கிட்டத்தட்ட 400-500 இயர்ஸ்க்கு முன்னாடி காயல்பட்டினத்து வழியாக வந்திருக்குன்னு நம்மளால சில ஹிஸ்ட்ரி வாசிக்க முடியுது. அப்போ காயல்பட்டினமோட ஹிஸ்ட்ரி வந்து ஒரு வித்தியாசமான இஸ்லாமிக் ஹிஸ்ட்ரி அங்கே உருவாகிட்டு இருக்குது. ஸோ இந்த மாதிரி தமிழ்நாட்டில் தொட்ட இடத்துலலாம் வந்து பல நூற்றாண்டுகள் வரலாறு இருக்கிறது. நம்மளுக்கு கண்டிப்பாக ஒரு ரிச் ஹெரிட்டேஜை விட்டுட்டு போயிருக்காங்க. இதை பாதுகாத்துக்கிறதும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதும் நம்மளோட கடமையாக நம்ம எடுத்துப்போம்.
ஹிஸ்ட்ரி நம்மளோட அடையாளம். அண்ட் அடையாளத்தை நம்ம பாதுகாப்பாக படித்து தெரிஞ்சு மற்றவங்க கிட்டேயும் பரப்புவோம். இப்படி ஒரு விஷயம் நடந்துச்சுன்னே தெரியாமல் திருச்செந்தூர்காரங்க யாராவது இருந்தாங்கன்னா, இல்லை கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த சைட்லாம் இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ரொம்ப எக்ஸைட்டடாக அந்த வீடியோவை கேட்பாங்க. நாளைக்கு நான் உங்களை இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். இந்த மாதிரி வேறு என்ன டாபிக் நான் பேசணும்னு நினைக்கிறீங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் இந்த மாதிரி வேறு ஏதாவது டாபிக் நீங்கள் யோசிச்சிங்கனாலும் ப்ளீஸ் லீவ் it in இன்ஸ்டாகிராமில் டிஎம்மாக சொல்லலாம், இல்லை இங்கே எங்கேயும் கமெண்ட்டில் சொல்லலாம். நீங்கள் MG Squad இல் சேரலைன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் அமைக்கி MG Squad இல் சேருங்க. அப்போனா தான் உலகத்தில் இருக்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே உங்ககிட்ட டெய்லி ஒரு ஒரு வீடியோவை வந்து என்னால் சேர்க்க முடியும். Love you all, take care, have a great weekend. Cheers.